சப்பாடா, சூடா ஒரு கப்பு காப்பியை குடிச்சதுக்கு அப்புறம் தான் தெம்பா இருக்கு.
எத்தே
மருமவள காப்பி குடிச்சிட்டேன், கப்பு இந்தா.
எத்தே இப்ப காலையிலக்கு இட்லி வச்சு சட்னி அரைக்கவா இல்லைன்னா சாம்பார் வைக்கவா தே?
மருமவள மத்தியானத்துக்கு சாப்பாட்டுக்கு மீனை வாங்கி மீன் கறி தான் வைக்க போறேன். அப்புறம் என்னத்துக்கு இப்ப காலையிலேயே சாம்பார் இட்லி வச்சு கொஞ்சம் போல தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சு வச்சிரு.
ஆ சரிங்க தே.
பொறுப்பா இருக்க மருமவா, என்ன சாப்பிடணும் என்ன செய்யணும்னு என்கிட்ட கேட்டு கேட்டு தான் செய்தா.
ஏத்தே
என்ன மருமவள, சட்னிக்கு தேங்காய் வேணா துருவி தரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தே, நான் பாத்துக்கிட்டேன்.
அப்புறம் என்ன மருமவள?
ஏத்தே மேனகா
இங்க பாரு மருமவள, அவ பேச்ச மட்டும் எடுக்காத.
அதுக்கு இல்ல தே, இன்னும் வீட்டு வாசல்ல தான் உட்காந்துருக்கா. அவளுக்கு வேணா ஒரு கப்பு காப்பியை வேணா கொண்டு கொடுத்துட்டு வரட்டுமா தே?
காபி வடை இட்லி சட்னி எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வா உன் சம்மந்திகாரிக்கு. எல்லாத்தையும் மொத்தமா நல்லா வாய்க்கு ருசியா தின்னுபிட்டு மறுபடியும் உன் தலையிலையும் என் தலையிலையும் மிளகா அரைப்பா.
ஏத்தே அது மேனகா தப்பெல்லாம் உணர்ந்துட்டாதே, இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ண மாட்டா.
இங்க பாரு மருமவள, உன்னை விட என் மவளை பத்தி எனக்கு தான் தெரியும். இப்ப சொல்லுவேன் கேட்டுக்க மருமவள, அவ பேச்ச மட்டும் இந்த வீட்டுல இனிமேல் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லிவிட்டாமா.
ஏத்தே அப்படி சொல்லாது ஏத்தே, எப்படி இருந்தாலும் அவ உங்க செல்லம் அவள்ல.
அவ செல்ல மவ இல்ல, சரியான சூனியம் பிடிச்ச மவ. அவ பண்ணத வேலைக்கு அவ வீட்டுக்கு வெளியே தான் கிடக்கணும். இந்த வீட்டு வாசப்படியை மிதிச்சு அவ உள்ள வந்துடவே கூடாது. இங்க பாரு மருமவள, நான் இல்லாத சமயமா பார்த்து அவளை பாவம் பார்த்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துடாத. அப்புறம் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது சொல்லிவிட்டேன். ஆமா.
சரிங்க தே, உங்க பேச்ச நான் மீற முடியுமா?
ம், அப்படி இருந்தாதான் உனக்கும் நல்லது. மரகதம் உன்னை வீட்டுக்கு வர சொன்னால.
ஆமா தே, இப்ப காலையில சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு பத்து பத்தரை மணி போல அவங்க வீட்டுக்கு போகணும்.
சரி மருமவள, நான் இப்பதானே காப்பியவே குடிச்சிருக்கேன். இட்லி சாப்பிடறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். நீ இட்லி மட்டும் எடுத்து ஹாட் பாக்ஸ்ல வச்சுட்டு போ, நான் வேணா போட்டு சாப்பிட்டுக்கிடுறேன். என்ன?
பரவாயில்ல தே, உங்களுக்கு சாப்பாடுலாம் வச்சு கொடுத்துட்டு அப்புறமா நான் கிளம்புதேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மருமவள, நான் வச்சு சாப்பிட்டுக்கிடுறேன். நீ முதல்ல சாப்பிட்டுட்டு மரகதம் வீட்டுக்கு கிளம்பு. அவ உன்ன கூப்பிட்டுருக்கா, கூட மாட ஒத்தாசெல்லாம் பண்ணாண்டமா.
ஆ சரிங்க தே.
சாப்பிட்டுட்டு போ. என்ன?
ஆ சரிங்க தே. என் சம்மந்திகாரி வேற வாசல்ல கிடந்து கூப்பாடு போட்டு கிடக்காள. எங்க மாமியாரும் அவளை வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு சொல்லிட்டாவோ. அவங்க மாமியார் வீட்டுக்கு போறதுக்கும் அவளுக்கு வழி இல்ல. உப்பு தின்னவன் தண்ணியை குடிச்சுதானே ஆகணும்.
ஸ்நேகிதியே ஸ்நேகிதியே ரகசிய ஸ்நேகிதியே. திமிரு பிடிச்சவா, ஒரு மனுஷன் வீட்டுல நிம்மதியா இருக்க விடுதாளா? வாசல்ல கிடந்துகிட்டு என்னமோ பாட்டு போட்டியில பாடின மாதிரில பாடிட்டு கிடக்கா. இவளுக்கு வாங்கினதெல்லாம் பத்தல போலுக்கு. ஸ்நேகிதியே ஸ்நேகிதியேன்னு பாடுத, இன்னும் வாரம் டீ ஜூனியகாரி. சொல்ல சொல்ல கேட்காம வாசல்ல கிடந்து சத்தம் போட்டு கிடக்கா. ஆஹா, எங்க அம்மா வெளியே வந்துட்டாவோ, நம்ம பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, படுத்தால் ஆறடி போதும். இந்த நிலவும் அந்த வானமும் அடி எல்லோருக்கும் சொந்தம். அடி சொல்லடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே.
அடி சொல்லடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே. என்னடி சொல்லணும்? நல்ல ஓவியமா பாட்டுல படிக்க பாட்டு. நடந்தா ரெண்டடியா, ஓடுனா பத்தடியா. கொஞ்சம் விட்டுருந்தோம்னா ஆறடி தோண்டி என்ன புதைச்சிருப்பியாடி. என்ன புதைச்சு இன்னைக்கு ரெண்டு நாள் ஆயிருக்கும். பாடுற வாரம் பாட்டு வாய பியாத்த எடுத்துருவோம் பாத்துக்க. முதல்ல கிளம்பிட்டு இங்க இருந்து. விடிஞ்ச நேரத்துல இருந்து வாசல்ல கிடந்து பாட்டு பாடிட்டு கிடக்கா. அப்படியே உன் பாட்டுல மயங்கி எம்மாடி என் செல்ல மவள வீட்டுக்குள்ள வாமான்னு ஒண்ணு கூப்பிட்டுருவேன்னு மட்டும் கனவுல கூட காணாதடி. நடையில காலை வச்சேன்னு வச்சுக்க, காலை தரிச்சு உன் கையிலே தந்து விடுவேன், ஜாக்கிரதை. என்னம்மா இதெல்லாம்? ஒரு பெத்த பிள்ளைகிட்ட பேசுன பேச்சா இதெல்லாம்? ஒண்ணு பெத்துட்டனேன்னு தாண்டி இவ்வளவு நேரமா சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இங்க பாருடி, இனி இப்படி வாசல்ல உட்கார்ந்துகிட்டு பாட்டு பாடி ஆடிட்டு கிடந்தான்னு வச்சுக்க, சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு மூஞ்சில ஊத்தி விடுவோம் பாத்துக்க. இருக்கப்பட்ட நாள் வரைக்கும் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கேன். பேசாம போயிரு பாத்துக்க. என்னம்மா நீ பேசாம போயிருங்க? நான் எங்கதான் போவேன்? நீயும் வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேங்க. எங்க மாமியார் வீட்டு பக்கமும் என்னால போக முடியாது. ஆமா, செஞ்ச காரியம் அப்படி இல்ல. உன் மனசுல உள்ள எண்ணம் படிதான் டி உன் வாழ்க்கையும் அமையும். நல்ல வேளை அந்த ஜூஸ ரேவதி பிள்ளை குடிச்சு அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்துன்னு வச்சுக்க, உன் மாமியாரி நம்மள எல்லாம் விட்டா வச்சிருப்பா. இந்நேரம் செயல்ல தள்ளி ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு கம்பி என்ன வச்சிருப்பாட்டி. இங்க பாருட்டி, உன் நேரமா என் நேரமான்னு தெரியல. நல்ல வேளை அந்த பிள்ளைக்கு கையில ஜூஸ் போகாம என் கையில வந்துச்சு. இது வரைக்கும் உன்னால நான் பட்ட அவஸ்தையெல்லாம் போதும் டி. முதல்ல இப்படி கண்ணு முன்னாடி நிக்காத, போட்டி எங்கேயாவது. என்னமா சொல்லுவ? நான் எங்க போவேன்? எங்கேயாவது போ, எனக்கு என்ன? ஒரு பெத்த பிள்ளைய பத்தி இப்படி சொல்லலாமாமா? அப்ப நீ மட்டும் என்ன பெத்த அம்மான்னு நினைச்சியாடி? இப்பதான் ஏதோ பாட்டு பாடுனியே. இந்த நிலமும் அந்த வானமும் அடி எல்லாருக்கும் சொந்தம். இப்படி பாடுனேலடி, போ பக்கத்து வீட்டுல போய் இந்த நிலமும் அந்த கூரையும் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லு. அவ பதில சொல்லுவா. எம்மா, உனக்குள்ள எவ்வளவு திறமை! ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நான் பாட்டு பாடி ஆடுனத ஒரே செகண்ட்ல அளவோல பாட்டு பாடி ஆடிட்டியே. இந்த பாருட்டி, இந்த ஐஸ் வைக்கிற வேலை, சோப்பு போடுற வேலையில என்கிட்ட வச்சுக்கிறாத. இனிமேல் உன் பருப்பெல்லாம் அங்க வேகவே செய்யாது. மரியாதையா இந்த வீட்டு வாசலை விட்டு கிளம்பு, எங்கேயாவது போ. ஆனா என் கண்ணு முன்னாடி மட்டும் நின்னுறாத. நடந்தால் இரண்டடி இருட்டி, உனக்கு அடிதானே வேணும்? இப்ப சொல்லுடி, உனக்கு எத்தனை அடி வேணும்னு? எம்மா, நான் தான் வாரியல் அடியே சொல்லல. நீ எந்த அடிய கேட்டாலும் இந்த வாரியல் அடி தான் உனக்கு கிடைக்கும். ஐயோ, எங்க அம்மாவே எனக்கு விரோதியா மாறிட்டாவளே. ஓடி போயிரு பத்துக்க. இனி இந்த பக்கம் வந்தா வாரியல் சாத்தி விடுவோம் பத்துக்க. திமிரு பிடிச்சவா, அவளுக்கு நடக்கிறதுக்கு ரெண்டு அடி வேணுமா, உட்கார்றதுக்கு நாலு அடி வேணுமாம்ல? எல்லாத்துக்குமா சேர்த்து எத்தனை அடின்னு மொத்தமா கணக்கு போட்டு வை, மொத்தமா பைசல் பண்ணிக்கிடலாம். வந்துட்டா ரெண்டு அடி வேணும் நாலு அடி வேணும்னுகிட்டு. எல்லாரும் என்ன பார்த்து கந்திஷ்டி போட்டுட்டாவோ. அந்த கந்திஷ்டியாலதான் இன்னைக்கு அம்மா வீட்டுக்குள்ளேயும் நம்மளால போக முடியல, மாமியார் வீட்டுக்கும் போக கழியல. கந்திஷ்டி எல்லாம் கழிஞ்சிட்டுனா எல்லாம் சரியாயிரும். லா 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 ஆஹா, மேனு செல்லம் அம்மா கிட்ட ஏச்சு வாங்கி இங்க பெஞ்சில வந்து உட்கார்ந்திருக்காவளோ. இருக்கட்டும் இருக்கட்டும், அவ எப்பவுமே இருக்கக்கூடிய பதுவான இடம் தானே. என்ன மேனகா, மாமியார் வீட்டுக்கு போக முடியலையேன்னு கவலையோட உட்கார்ந்திருக்கியோ? மாமியார் வீட்டுக்கு போகணுங்கா. நல்ல வெயில் அடிக்கு பத்தேலா, அத இங்க நல்லா காத்தடிக்கேன்னு இந்த மரத்துக்கிட்ட உட்கார்ந்திருக்கேன் பாத்துக்கங்க. நீ மாமியார் வீட்டுக்கு போனாலும் அங்க உனக்கு சீட்டு கிடையாதே. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே. மேனு செல்லம், எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிடாத, எல்லாம் I know. அதே மாதிரி இங்க நடந்த விஷயம் எல்லாம் உங்க மாமியாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிடாத, எல்லாம் உங்க மாமியாருக்கு தெரியப்படுத்தியாச்சு. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, எங்க மாமியாருக்கெல்லாம் எந்த விஷயமும் தெரியாது. ஏன்னா ரேவதி என்ன பத்தி எங்க மாமியார்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டா. ரேவதி கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டா. ஆனா என்னக்கா ஆனான்னு இழுக்கிய? ஹலோ ஹலோ ஹலோ, பேரை நான் சொல்லவா? சுசிலாமா உங்க மருமகளை பத்தி சொல்லவா? எப்படி மேனு செல்லம், உங்க வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு வந்தோம்ல, அப்பவே உங்க மாமியார் கிட்ட இருந்து போன் நம்பரை வாங்கி தானே வச்சிருந்தேன். எனக்கு ஒரு காலம் வரும்னு நினைச்சேன், ஆனா அது இவ்வளவு கூடிய சீக்கிரமா வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மேனு செல்லம். எக்கா அப்படின்னா? அட அறிவாளி பிள்ளையே, உனக்கு இன்னும் புரியலையா? போன பண்ணி உங்க மாமியார் கிட்ட இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இது ஏன்க்கா உங்களுக்கு இந்த புத்தி? எதுக்குக்கா எல்லா விஷயத்தையும் எங்க மாமியார் கிட்ட சொன்னீங்க? பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம். உனக்காக அந்த தெருவுல உள்ள எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு நான் சோத்துக்கு வழி இல்லாம கிடந்தேன். ஆனா நீ என்ன பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்காம மாமியார் வீட்டுக்கு வண்டியில பறந்து போனியே, அதுக்கு தான் இந்த பழி தீர்த்தல். வரட்டா? ஹலோ ஹலோ ஹலோ, பேரை நான் சொல்லவா? கீதா நான் அல்லவா? அடி பாவி கீதாக்கா, கடைசில கூட இருந்தே எனக்கு குழிய பறிச்சுட்டேல. இனி நான் எப்படி எங்க மாமியார் வீட்டுக்கு போவேன்? நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லாம் கண் திருஷ்டி தான். முதல்ல கண் திருஷ்டிய கழிக்கணும். அக்கா அக்கா அக்கா, எங்க அக்கா? எடி அஞ்சு, நான் இனிமேல் ஒன்ன அஞ்சுன்னு கூப்பிடக்கூடாதான், அக்கான்னு கூப்பிடணும் டி. அம்மா தான் சொன்னா. டி என்னாலலாம் உன்னை அப்படி கூப்பிடவே முடியாது டி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் இருக்கும்போது மட்டும் உன்னை அக்கான்னு கூப்பிடுதேன் என்ன, மத்த நேரம் நான் உன்னை அஞ்சுன்னு தான் கூப்பிடுவேன். எடி என்ன நான் இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பதில் எதுவும் சொல்லாம அப்படியே தலை குனிஞ்சு போய் உட்கார்ந்திருக்க. ஓஹோ, புது பொண்ணுக்கு வெக்கமா? எடி கொஞ்சம் பேசாம இருந்துக்க, சும்மா கோவத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காத. எடி உன்னை இவ்வளவு நேரமா அக்கான்னு தானே சொன்னேன், அப்புறம் என்னத்துக்கு இவ்வளவு கோவப்படுதா? அது சரி இருக்கட்டும். அம்மா அம்மா உன்னை பட்டு சாரி எல்லாம் உடுத்த சொன்ன, நீ என்னடானா இப்படி பழைய ட்ரெஸ்ஸோட உட்கார்ந்திருக்க? இங்க பாரு ஐசு, வாயை திறக்காத, நான் கொஞ்சம் டென்ஷனா இருக்கேன், பேசாம போயிரு. புது பொண்ணுனா கொஞ்சம் பயம் இருக்கதான் செய்யும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, அவங்கள பார்க்கணும், மாப்பிள்ளைய பார்க்கணும், ஜூஸை கொடுக்கணும். நீ பயப்படாம இருக்கணும்னு தானே நானே ஸ்கூலுக்கு லீவு போட்டு இருக்கேன். மரியாதையா ரூமை விட்டு வெளியே போ.
என்னடி இப்பமே என்ன ரூமை விட்டு வெளியெல்லாம் துரத்துத? பா ரைஸ், நான் செம டென்ஷன்ல இருக்கேன், பேசாம போயிரு, இல்ல ஏசி விடுவோம் பாத்துக்க. என்ன அஞ்சு இவ்வளவு கோவப்படுதா? நான் உன் தங்கச்சி தானே, உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கேன், நீ தான் சும்மா சும்மா கோவப்பட்டுக்கிட்டே இருக்கா. ச்சே, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களேன்னு நானே டென்ஷன்ல இருக்கேன், இவ வேற. ஏடி ரெண்டு பேரும் அங்க என்ன பாடு பேசிட்டு இருக்கிய? அஞ்சு ரெடி ஆயிட்டியா? எம்மா அக்கா ரெடி ஆயிட்டே இருக்காமா, நான் தான் கூட இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். சரிடி, இன்னொரு அரை மணி நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க, சீக்கிரமா ரெடி ஆக சொல்லு. ஆ சரிம்மா. என்ன அஞ்சு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த தங்கச்சியை பிரிஞ்சு இருக்கணுமேனு கோவமா இருக்கியோ? பல்ல கலக்கிற மத்துக்கா, பேசாம இருன்னு சொன்னோம்ல. ரொம்ப தான் ஓவரா சீன் போடாத என்ன? நானும் சரி நம்ம அக்கா வாச்ச இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர வர்றாங்களே அக்கா அக்கான்னு கூப்பிட்டு வைப்போமேன்னு பார்த்தா ரொம்ப தான் கோவப்பட்டு நடக்க. ஏடி என் சூழ்நிலை தெரியாம நீ பேசாத. அப்படி என்ன உனக்கு சூழ்நிலை? நீ இப்ப தேர்ட் இயர் படிக்க, படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு கல்யாணம். இப்போ சும்மா பொண்ணு பார்த்து பேசி முடிக்கதானே வர்றாங்க. இங்க பாரு ஐசு, தயவு செஞ்சு என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசாம இரு. இந்த அழகிய பொண்ணு பார்க்க வர்றாங்களேன்னு ரொம்ப தான் பீத்துதா. சீக்கிரம் ரெடி ஆகு, அம்மா வேற கேட்டுக்கிட்டே இருக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாங்களாம்.
என்ன வீடே கல்யாண வீடு மாதிரி கலகலன்னு இருக்கும்னு பார்த்தா ஆள் அணக்கமே இல்ல. ஏக்கா என்னக்கா கல்யாண வீடு கலகலான்னு இருக்கும்னு பார்த்தா வீட்டுல ஆள் அணக்கமே இல்ல.
வா Chinnaponnu. நீ வேற Chinnaponnu, பொண்ணு பார்க்க தான் வர்றாங்க, நீ என்னடானா கல்யாண வீடுன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஆமாக்கா, கல்யாணத்துக்கு முதல் ஸ்டெப்பே பொண்ணு பாக்குறது தானே.
அதான் நீ வந்துட்டேல்ல, இனி கலகலன்னு தான் இருக்கும்.
அக்கா அஞ்சு ரெடி ஆயிட்டாளா?
ரெடி ஆயிட்டு இருக்கா Chinnaponnu. ஐசு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போல, லீவு போட்டுட்டா.
சரிதான், அக்காவா பொண்ணு பார்க்க வரும்போது மாப்பிள்ளையெல்லாம் பாக்காண்டாமா?
என்ன செய்ய, எங்க காலத்துலலாம் கல்யாணத்தன்னைக்கு தான் என் மாப்பிள்ளையவே பார்த்தேன். ஆனா இப்ப அப்படியா இருக்கு. மாப்பிள்ளைய பொண்ணுக்கு பிடிக்கணும், பொண்ணு வீட்டுல உள்ள எல்லாருக்கும் பிடிக்கணும்.
ஆமாக்கா, காலம் மாறி போச்சுல. சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போன் பண்ணாங்களாக்கா?
ஆமா Chinnaponnu, இன்னொரு அரை மணி நேரத்துல வருவாங்களாம். அடுத்த வீட்டுல விசேஷம்னா நம்ம போய் ஓடி ஆடி வேலை செய்தோம். ஆனா நம்ம வீட்டுல ஒரு விசேஷம்னா நமக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. காப்பி டீ எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். கடையில தான் அந்த பச்சி வடையெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் பாத்துக்க.
இப்போதைக்கு இது போதும்க்கா. அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி அப்புறம் பேசி முடிப்போம்ல, அப்ப சாப்பாடே போட்டுடலாம் விடுங்க.
நானும் அப்படிதான் நினைச்சேன் பாத்துக்க.
சரி சரி, நான் போய் ஃபர்ஸ்ட் பொண்ணை பார்த்துட்டு வரேன்.
போ Chinnaponnu, போய் பார்த்துட்டு வா. நான் இந்த கப்பெல்லாம் கழுவி எடுத்து வைக்கேன்.
ஆ சரிக்கா.
ச்சே, நானே டென்ஷன்ல இருக்கேன், இவ வேற வந்து பாடா படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. சின்ன பொண்ணத்த சவுண்ட் வேற கேக்கு. பேசாம எல்லா விஷயத்தையும் சின்ன பொண்ணத்திட்ட சொல்லிடலாமா? அந்த அத்தை கிட்ட சொல்லதுக்கும் பயமா தான் இருக்கு. உடனே போய் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு நிப்பாங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் ரெடி ஆகுவோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பாத்துக்கிடலாம். திமிரு பிடிச்சவ நேத்துக்கே அவ வீட்டு பக்கம் வரலன்னு உடனே நான் நினைச்சேன் ஏதாவது அவ பிரச்சனையை பண்ணிருப்பான்னு. இன்னைக்கு எப்படி இங்க வரவே இல்லாட்டி? வா வா, உன்னை இன்னைக்கு துவால உரிச்சு தொங்க போட்டு போடுதேன். மருமகள சுசீலாவை பத்தியா வாசல்ல நின்னுகிட்டு ஏதோ கோவமா பேசிட்டு இருக்கா. ஆமாத்தே, மாமியார் மருமக பிரச்சனையா தான் இருக்கும்னு நினைக்கேன். மருமகளை வேற ரெண்டு மூணு நாளா வீட்டுல ஆளை காணல, அவ அம்மா வீட்டுக்கு போயிருப்பான்னு நினைக்கேன். அப்ப சரிதான், மாமியார் மருமக பிரச்சனை தான், நம்ம நின்னு வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும். ஆமாத்தே, வேடிக்கை பார்த்துட்டு என்ன விஷயம் ஏது விஷயம்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு போவோம். சுசீலா கிட்ட போய் உனக்கும் உன் மருமகளுக்கும் ஏதோ பிரச்சனையாமே அப்படி இப்படின்னு எந்த விஷயத்தையும் கேட்டுப்படாதீங்க, என்ன கையில வாரியல வச்சிருக்காவ பாத்துடுங்க. நான் என்னத்துக்குமா அவகிட்ட போய் கேட்க போறேன்? கோவத்துல கையில இருக்கப்பட்ட வாரியல வச்சு என்ன வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துருவாள.
இன்னைக்கு அவ வரட்டு, இன்னைக்கு ஒண்ணுல ரெண்டு பார்க்காம விட மாட்டோம்ல. சரி, எந்த வீட்டுலதான் மாமியார் மருமக பிரச்சனை இல்லாம இருக்கு, நம்ம கொஞ்சம் அமைதியா இருப்போம்னு விட்டா கடைசியில என் மவகிட்டே அவ வாலாட்டிருக்காள. என்னது மகக்கிட்டயா? ஆமா, அவ தங்கச்சி மாவ ஒருத்தி வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காள்ல, அவகிட்டதான் இவ மருமவ ஏதோ வாலாட்டிருக்கான்னு நினைக்கேன். மருமவள அங்க வாரா பாரு மஞ்ச குடுமிக்காரி, அவதான் சுசீலாக்கு தங்கச்சி மாவா. ஓஹோ அப்படியா, சரி சரி. பெரியம்மா, என்ன பெரியம்மா இது, மணி காலையில பத்து மணி ஆகுது, இப்பவா நீங்க வாசல தூத்துட்டு இருக்கீங்க? இல்ல மக்கா, காலையில ஆறு மணிக்கு நான் வாசல்லாம் தூத்து தொளிச்சு கோலமெல்லாம் போட்டாச்சே. அப்புறம் என்னத்துக்கு பெரியம்மா இப்படி கையில வாரியில வச்சுட்டு நிக்கிய? மேனா மினிக்கு ஒருத்தி வருவாள்ல மினிக்கிட்டு, அவளுக்கு நாலஞ்சு அடிய போனதுக்கு தான் வாரியல கையில வச்சுக்கிட்டு வாசல்ல காத்துக்கிட்டு நிக்கேன். என்ன பெரியம்மா சொல்லுவீங்க, யார சொல்லுவீங்க? இந்த வீட்டுக்குன்னு ஒரு மகாராணி வாச்சி இருக்காள்ல, உன் மைனிகாரி, அவளை தான் சொல்லுவேன். ஏன் மக்கா நேத்துக்கு ராத்திரி நீ வீட்டுக்கு வரும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. என்ன பெரியம்மா என்ன சொல்லல? அத சொன்னோம்ல மைனி நாளைக்கு வருவாங்கன்னு. உன் மைனிகாரி நாளைக்கு வருவான்னு என்கிட்ட நீ சொன்ன, ஆனா அவ வீட்டுல நடந்த கூத்த நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. பெரியம்மா அது அது வந்து எவ்வளவு திமிரு இருந்தா வந்த வேலையை பண்ணிருப்பா. கொழுப்பு எடுத்தவ. அவ இன்னைக்கு வரட்டும், அவ தோலை உரிச்சு தொங்க விடாம இருக்க மாட்டோம்ல. என்ன விஷயம்னு சொல்ல மாட்டேக்காள. உனக்கு ஒண்ணும் ஆகலையா மக்கா? பெரியம்மா, நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்க. நான் நல்லா தானே இருக்கேன். இங்க பாரு மக்கா, எனக்கு தெரியக்கூடாதுன்னு நீ மறைச்சாலும் அங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எனக்கு விழாவரியா தெரிஞ்சாச்சு. பெரியம்மா என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவேனாவா? எவ்வளவு திமிரு இருந்தா குடிக்கப்பட்ட ஜூஸ்ல தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்திருப்பாவா? தாத்தாடி, ஜூஸ்ல தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்திருக்காளா? ஐ, இதுவும் ஒரு சூப்பரான ஐடியாவா இருக்கே. எங்க மாமியார் என்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணினா உடனே நானும் சர்பத்துல ரெண்டு தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துற வேண்டியதான். இங்க பாருமக்கா, அவ அந்த நடைக்கு வரட்டும், அவ காலை உடைச்சு கையில கொடுத்துற மாட்டேன். பெரியம்மா, அப்படி எந்த பிரச்சனையுமே ஒண்ணும் ஆகல. இப்படி எல்லாம் எனக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்காத மக்கா. உன் மைனிகாரிய காப்பாத்தணும்னு நினைக்காத. எப்படியாப்பட்ட புத்தி உள்ளவளா இருந்திருக்கா பத்தியா? நீ அவகிட்ட என்ன மைனின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு குசும்ப பண்ணிருப்ப, அவ்வளவுதானே. ஆனா அவ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா பத்தியா? நல்ல வேளை அந்த ஜூஸ நீ குடிக்காம அவங்க அம்மா காரி குடிச்சாவோ, குடிச்சு போட்டு ஆஸ்பத்திரியில கிடந்திருக்காவல்ல. இல்ல பெரியம்மா, அத்தை ஜூஸ் ஃபுல்லா குடிக்கல, அதுல மாத்திரை வேற கரையாம கிடந்ததுல அவங்க வாயிலே ஒதுக்கி வச்சுட்டு அப்புறமா துப்பிட்டாங்க. அவங்களுக்கும் எதுவும் ஆகல பெரியம்மா, வீட்டுல தான் இருக்காங்க. அவங்க மாத்திரையை துப்புதாங்க, துப்பாட்டி போடுறாங்க, எனக்கு என்ன அத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. அந்த ஜூஸ நீ குடிச்சி உனக்கு ஏதாவது ஆயிருந்தா உங்க அண்ணனுக்கும் என் தங்கச்சிக்கும் நான் என்ன பதில சொல்லிருப்பேன்? அதான் எதுவும் ஆகல பெரியம்மா, விடுங்க அந்த பிரச்சனைய. இங்க பாருமக்கா, பிரச்சனைய விடுங்க அப்படி இப்படின்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத. இன்னைக்கு அவ வரட்டும்னு தான் வச்சிருக்கேன். இந்த வாரியலால அவளை இன்னைக்கு அடிச்சு துவச்சி வெளுத்து வாசல்ல திஷ்டி கயிறு மாதிரி தொங்க விட்டுருதேன் பாத்துக்க. யாத்தாடி, அடிச்சு துவச்சி வாசல்ல திஷ்டி கயிறு மாதிரி தொங்க விட போறாளா? எம்மா, சுசிலா லேசுப்பட்ட ஆள் இல்லம்மா. இவ்வளவு நாளும் அவக்குள்ள ஒரு மிருகம் தூங்கிட்டுலாம் இருந்திருக்கு. அவ மருமவ வந்துலா தட்டி எழுப்பி விட்டுருக்கா. இங்க பாருங்க பெரியம்மா, நீங்க மைனிக்கு தண்டனை கொடுக்கணும்ல ஒண்ணும் அவசியம் இல்ல. ஹாஸ்பிடல்ல வச்சே அத்தை அவங்கள அடி அடின்னு அடிச்சு வெளுத்துட்டாவோ. வெளுக்கட்டும், வெளுத்துதானே எடுக்கணும் அவள. அவங்க உங்க அம்மா அவங்க பங்குக்கு அடிச்சு வெளுத்த உடனே என் பங்குக்கு என் வீட்டு வாசல்ல வச்சு அவளை அடிச்சு வெளுக்க தான் செய்வேன். இதுல யாராவது குறுக்க வந்து தடுத்தியோ அப்புறம் இருக்கு. அங்க நடந்த எந்த விஷயத்தையுமே பெரியம்மா கிட்ட சொல்லிடக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பெரியம்மாவுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சது? என்ன மக்கா முழிச்சுக்கிட்டு இருக்க? பெரியம்மா, அது வந்து உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சது? அது எனக்கு ஒரு போன் வந்து மக்கா, பேர் கூட கீதாவா, நாலு முடி கூட ஸ்டைலா விட்டுருப்பலாம்ல, அந்த பிள்ளை தான் எனக்கு போனை பண்ணி அங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னா பாத்துக்க. நாலு முடி கீதாக்கா, இதெல்லாம் உங்க வேலையா? நானும் சரி நம்ம பெரியம்மா கிட்ட இந்த விஷயத்த சொன்னா இங்க மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் அதை அப்படியே மூடி மறைச்சிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நாலு முடியக்கா, இருங்க இருங்க பெரியம்மா, மைனி இன்னைக்கு வீட்டுக்கு வந்தாலும் தான் வருவாங்க. இன்னைக்கு வருவாங்கன்னு நான் உங்ககிட்ட போய் தான் சொன்னேன் பாத்துடுங்க. ஓஹோ அப்படியா? மகாராணி அப்ப இன்னைக்கு வர மாட்டாங்களா? ஆமா பெரியம்மா, இன்னைக்கு வர மாட்டாங்க. எப்ப வராங்கன்னு தெரியல. அவங்க வீட்டுல அவங்க அம்மா கூட வீட்டுக்குள்ள சேர்க்கல பாத்துடுங்க. ஓஹோ அப்படியா சங்கதி? சரி சரி, அம்மா வீட்டுக்கும் போகாம இங்கேயும் வராம அவ எத்தனை நாள் வெளியே இருக்கான்னு பாப்போம். எப்படி இந்த பக்கம் வருவாள்ல, அப்ப இருக்கு அவளுக்கு. அவ சுவாலிய முடிச்சு போடுவேன். திமிரு பிடிச்சவா. என் மகன் கிட்ட ஏதாவது சண்டை போட்டிருந்தா கூட சரி புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை நம்ம எதுக்கு தலையிடுவோம்னு விட்டுருப்பேன். ஆனா என் தங்கச்சி மாவ கிட்ட அவ வேலையை காட்டிட்டா பத்தியா, இனி அவளை ஒரு கை பார்க்காம விட மாட்டோம்ல. வாட்டி மருமவள, நீ எப்ப வந்தாலுமே இந்த வாரியலு வாசல்லே காத்து கிடக்கும் உனக்காக. யாத்தாடி, சுசீலா மருமவ சரியான ஆளாதான் இருக்கா. வீட்டுல உள்ள எல்லாருக்கும் ஆப்பு வச்சுக்கிட்டு இருந்தா, கடைசியில வெளிநாட்டுல இருந்து வந்த இந்த பிள்ளைக்கே ஆப்பு வச்சுட்டாளே. ஏத்தே, வெயில்ல நின்னு கொஞ்சம் டயர்டா இருக்குல, வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு ஜூஸ் போட்டு தரேன். யாத்தாடி, ஜூஸா? எனக்கு வேண்டாம்மா. ச்சே, எங்க பெரியம்மாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சே. சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுதான் ஆகணும். ச்சே, நானே டென்ஷன்ல இருக்கேன், இவ வேற வந்து பாடா படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. சின்ன பொண்ணத்த சவுண்ட் வேற கேக்கு. பேசாம எல்லா விஷயத்தையும் சின்ன பொண்ணத்திட்ட சொல்லிடலாமா? அந்த அத்தை கிட்ட சொல்லதுக்கும் பயமா தான் இருக்கு. உடனே போய் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு நிப்பாங்க. என்ன செய்யனே ஒண்ணும் புரிய மாட்டேக்க.
எடி என்ன இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்க மாதிரி ஐடியாவா? சீக்கிரமா சாரிய மாத்திட்டு ரெடி ஆகு.
இங்க பாரு ஐசு, உன் வேலையை பார்த்துட்டு பேசாம போயிருப்பதுக்க. ரெடி ஆவே இல்லன்னா ஆகாம இருப்பேன். உனக்கு என்ன?
என்னடி சொன்ன? ரெடி ஆகாம இருப்பியா?
ஆமா, அது ஏன் இஷ்டம், உனக்கு என்ன?
அப்படின்னா எடி உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலையோ? எடி என்னனாலும் என்கிட்ட சொல்லு.
ஆமா ஆமா, முதல்ல உன்கிட்ட தான் சொல்லணும். சொன்ன அடுத்த நிமிஷமே அம்மா கிட்ட போய் நின்னு ஒவ்வொன்னா ஒப்பிச்சுக்கிட்டே இருப்பா.
எடி சொல்லுடி, என்ன யாது விஷயம்னு?
ம், ஒரு விஷயம் இல்ல, போ வெளிய, நான் சாரி எல்லாம் மாத்தணும்.
உன் மூஞ்சும் சரியில்லை, உன் பேச்சும் சரியில்லை.
ம், எது சரின்னு எனக்கு தெரியும், பேசாம இரு.
எடி ஐயோ அம்மா.
எடி, இங்க நின்னுகிட்டு என்ன அக்காவை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஆமா ஆமா, அவளை கிண்டல் பண்றது மட்டும்தான் என் வேலை.
எடி, நீ என்ன இன்னும் கிளம்பாம உட்கார்ந்திருக்க? எடி, நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அரை மணி நேரத்துல வந்துருவாங்க, நீ என்னடா இன்னும் ரெடி ஆகாம உட்கார்ந்திருக்க?
நல்ல கேளு உன் செல்ல மவகிட்ட.
வாயை திறந்து சொல்லுடி, ஏன்டி இப்படியே உட்கார்ந்திருக்க? எம்மா, அது வந்து எனக்கு தலைவலிக்கு, அதான் இப்படி உட்கார்ந்திருக்கேன். ஏன்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தானே இருந்த, இப்போ என்ன புதுசா அப்படியே தலைவலிக்குன்னு சொல்லிட்டு இருக்க?
ஏக்கா பிள்ளைகிட்ட கோவப்படாதியா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்மளை பார்த்த உடனே பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்களா பிடிக்கலன்னு சொல்லுவாங்களாங்கிற டென்ஷன்ல இருப்பா. அதான் தலைவலின்னு சொல்லுவாளா இருக்கும்.
அதுக்குன்னு இப்படி ரெடி ஆகாம இருந்தா எப்படி Chinnaponnu? இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாங்கல்ல.
ஏக்கா கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் அவட்ட சொல்லுதேன். அஞ்சு உனக்கு சாரி கட்ட தெரியுங்களா மக்கா? இல்லைன்னா அத்தை கட்டி விடட்டுமா?
இல்ல தே, எனக்கு கட்ட தெரியும்.
சரி மக்கா, அப்ப சீக்கிரமா ரெடி ஆகும். என்ன இன்னும் அரை மணி நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க. ஒன்னும் பயப்படாண்டா, அதான் நாங்க எல்லாம் இருக்கோம்ல.
ஆ சரிங்க தே.
பாத்தியாக்கா பிள்ளைகிட்ட பொறுமையா சொன்னா அவ கேட்டுக்கிடுவா. நீ கோவப்பட்டு பேசுனேன்னா அப்புறம் அவளும் கோவப்படதானே செய்வா.
அதுக்கு இல்ல Chinnaponnu, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து நின்னதுக்கு அப்புறமா இப்படி ரெடி ஆகாம உட்கார்ந்திருந்தா நல்லா இருக்காதுல்ல.
சரிக்கா கோவத்தை விடு, வா நம்ம இந்த காப்பி பச்சி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வைப்போம். அவ ரெடியாகி வருவா.
சரி Chinnaponnu, வா நம்ம போவோம். ஆள் ஆளுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாங்க, இன்னும் அரை மணி நேரத்துல வருவாங்கன்னு சொல்லும் போதே எனக்கு எரிச்சலா இருக்கு.
எடி, அம்மா சொன்னதை கேட்டே இல்ல, சீக்கிரமா ரெடி ஆகு.
எங்களுக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ.
திமிரு பிடிச்சவா எப்படி பேசுதான்னு பாரு. இவ கல்யாணமாகி மாப்பிள்ளை வீட்டுக்கு போனாதான் எனக்கு நிம்மதி.
ஆ வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமாங்க, நாங்களும் நல்லா இருக்கோம்.
சரி சோஃபால உட்காருங்க.
ஆ
மரகதா, ஏன் மரகதா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க வா. பிள்ளைய ரெடி பண்ணிட்டு இருப்பா புள்ளைக்கு, இப்ப வந்துருவா.
சரி பரவாயில்ல. ஆ வாங்கம்மா, வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்மா, நாங்களும் நல்லா இருக்கோம்.
மரகதம், போய் இவங்களுக்கு காப்பி அப்புறம் சாப்பிடறதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க. பொண்ணை பாத்துக்கிட்டே அதுக்கப்புறமா காப்பி எல்லாம் குடிக்கலாமா?
அதுவும் சரிதான், பொண்ணு தானே காப்பியை கொண்டு வரணும்.
மரகதம், அப்ப அஞ்சலியே கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க. இன்னைக்கு பிள்ளைக்கு காலேஜ் உண்டுல?
ஆமா காலேஜ் உண்டு, பொண்ணு பக்கம் வரீங்கல்ல அதனாலதான் லீவ் போட்டிருக்கா. நாளைக்கு காலேஜுக்கு போயிருவா.
அப்படிங்களானே, சரி சரி. மக்கா வினோத், பொண்ணு இப்ப வரும், பொண்ணை நல்லா பாத்துக்க என்ன. அதுக்கப்புறம் நான் பொண்ணை சரியா பார்க்கல, இன்னொரு நேரம் பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது, சரியா?
சரிம்மா.
மக்களே அஞ்சு ரெடி ஆயிட்டியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க, வா சீக்கிரம். நீ தானே காப்பி எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். இது என்ன ஒரே ஒரு செயினை மட்டும் போட்டிருக்க?
ஏக்கா அஞ்சுக்கு எப்பவுமே சிம்பிளா இருக்கிறது தானே பிடிக்கும்.
அதுக்குன்னு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, கூட ஒரு செயின் எடுத்து போடாண்டமா.
ஏம்மா, நான் அவகிட்ட சொன்னம்மா, அவ தான் கேட்கவே இல்ல.
சரி விடுங்கக்கா, இதுவே லாங் செயின் தானே, அழகா தான் இருக்கு.
ஏம்மா இந்த செயின் மட்டும் போதும்மா. இது தலையில பூவெல்லாம் வைக்கலையா? ஏம்மா நான் ஏற்கனவே தலை வலிக்குன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப இதுல நான் பூவை வச்சேன்னா அவ்வளவுதான், நாளைக்கே எனக்கு காய்ச்சல் தான் வரும்.
ஏக்கா சும்மா இருங்க, இதுவே பிள்ளைக்கு அழகா தான் இருக்கு. சிம்பிளா அழகா நீட்டா தான்க்கா இருக்கா. பிள்ளைக்கு தலைவலிக்குன்னு வேற சொல்லுதால்ல, இதுல பூவை வச்சுக்கிட்டு அப்புறம் காய்ச்சல் கீச்சல் வந்ததுன்னா அப்புறம் நீங்க தான் ஆஸ்பத்திரிக்கும் வீடுமா அலையணும்.
அதுக்கு இல்ல Chinnaponnu, பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, ஒரு துண்டு பூவாவது வைக்காண்டமா.
சரி விடுங்கக்கா, அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க, வாங்க போவோம். வாமக்கா அஞ்சு போவோம்.
ஆ சரிங்க தே. இது எங்க நிறைய பேர்லாம் ஒண்ணும் வரல, மாப்பிள்ளைக்கு அம்மையும் மாப்பிள்ளையும் தான் வந்திருக்காவோ.
அஞ்சு, காப்பியை கொண்டு போய் குடுக்கேன்னு சொல்லிக்கிட்டு மாப்பிள்ளை தலையில ஊத்திட்டு வந்துடாத.
எடி பேசாம இரியாம் டி.
எம்மா, சின்ன பொண்ணாத்ததாம்மா இவ்வளவு நேரமா எங்க கிட்ட கதை சொல்லிக்கிட்டு இருந்தாவோ. மாணிக்க மாமா பொண்ணு பார்க்க போயிருந்தாவோல்ல, அப்போ சின்ன பொண்ணத்தை பயத்திலேயே அவங்க தலையில காப்பியை ஊத்திட்டாவளா.
இப்ப நினைக்கங்கா, எங்க வீட்டுக்காரர் தலையில ஊத்திருக்கிறதுக்கு பதிலா எங்க மாமியார் தலையில ஊத்தி இருக்கணும்.
ஆமா ஆமா, அப்படியே உன் சம்மந்திகாரி தலையிலேயே ஊத்தி அபிஷேகம் பண்ணிருக்க வேண்டியதானே.
சம்மந்திகாரி தப்பிச்சிட்டா.
சரி சரி, நம்ம அப்புறம் பேசிக்கிடலாம். வாமக்கா போவோம். ஆ சரிம்மா.
மணமகளே மணமகளே வா வா.
ஏடி மரியாதையா போயிரு, இல்லைன்னா சமட்டி தள்ளிடுறோம் பாத்துக்க.
குணமிருக்கும் குணமகளே வா வா.
திமிரு பிடிச்சவா.
ஏக்கா, பையனை பார்த்தா நல்லா மூக்கு மொழியுமா நம்ம அஞ்சுக்கு நல்லா ஜோடி பொருத்தமா இருப்பாரு போலுக்க.
ஆமா Chinnaponnu, பையனை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிட்டு பத்துக்க. இனி ஆடி மாசம்னா என்ன, இந்த மாசத்துல சும்மா பேசி மட்டும் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாசத்துல வெத்தலை கை தாமரை மாத்திக்கலாம்ல.
ஆமாக்கா, ஆவணி மாசம் பிறந்த உடனே ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்தையும் வச்சுக்கிடலாம்ல.
ஆமா Chinnaponnu, அப்படிதான் பண்ணணும் பத்துக்க.
இவதான் எங்க மூத்த மகா, பேரு அஞ்சலி.
அப்படிங்களானே? சரி சரி. இடி என்ன பாத்துக்கிட்டு நிக்க? மாப்பிள்ளையும் அவங்க அம்மாவுக்கும் காப்பியை கொடு. நீ தான் குடுக்கணும். ஏம்மா கொஞ்சம் பேசணும். அப்புறமா பேசிக்கிடலாம், முதல்ல காப்பியை கொடு. ஏம்மா நான் உன்கிட்ட பேசுறத சொல்லல. அப்ப என்னமாக்கா? ஏம்மா நான் மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னடி சொல்லுத? ஆமாம்மா, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணும். Chinnaponnu என்ன சொல்லுத பாத்தியா இவா?
ஏக்கா, இதுக்கெல்லாம் போய் சாக்காவாதியா, இதெல்லாம் நம்ம காலம் மாதிரி இல்ல. மாப்பிள்ளை கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும்னு தானே சொல்லுதா.
அதுக்குன்னு இன்னும் மாப்பிள்ளைக்கு அவன் அம்மைக்கும் காப்பியை கொடுக்கல, இன்னும் நாங்க எதுவும் பேசி முடிக்கல, அதுக்குள்ளே மாப்பிள்ளை கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருக்கா. எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.